நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogadhandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddharssecrets 9382689894 9382689894. இனி எல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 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 வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், சுரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்ட வெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொன்னதுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையாக சொன்னதுதான் ஆதி மூலம். இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணியரில் நுண்ணியனாக உள்ளார் என்று திருத்தி சொன்னதுதான் தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருப்பது ஆதி மூலம் என்று அழைத்தார்கள். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆரிஜின், மூலம் என்றால் ரூட், வேர். ரெண்டுத்துக்கும் நுட்பமான வேறுபாடுகள் உண்டு. இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், சுரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்லணுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையாக சொன்னதுதான் ஆதி மூலம். அந்த ஆதி மூலம் தான் ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாதது என்றும் வழங்கப்பட்டது. அது என்ன எச்சில் படாதுன்னா, இதுவரையும் யாரும் எந்த மொழியிலையும் ஓங்காரத்தை சொன்னதில்லை. நாம சொல்றோம், மற்றவங்க சொல்றோம்ல, அதுல வெறும் உச்சரிப்பு. தேன் சாப்பிட்டா எப்படி சுவையா இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியா இருக்கும், காற்று எப்படி சுடுறதெல்லாம் அவங்கவுங்க அனுபவிச்சு தான் பார்க்க முடியும். அதுபோல இறை அனுபவம், ஓங்காரம், பிரணவ மந்திரம் என்பதை அவங்கவுங்க அனுபவிச்சு தான் பார்க்க முடியும் தவிர யாரும் யாருக்கும் எந்த மொழியிலும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. அப்படிப்பட்ட ஓங்காரம் என்கிற ஆனந்த அனுபவத்தை சித்தர்கள் தங்கள் தவசக்தியினால் உய்த்துணர்ந்து 51 குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. அது எப்படி முடியும்னா, இசை என்பது என்னன்னா அதையும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஆனால் அதுக்கு சரிகம பதனிசன் 7 சுரங்களை அடிப்படை இலக்கணங்களாக கொடுத்து வளர்ச்சி செய்த சித்தர்கள் பேசா மந்திரம் அஜிபா மந்திரம் என்கிற இந்த ஓங்காரத்தை தங்கள் தவசத்தினால் உய்த்து உணர்ந்து 51 குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. அதில் சிறப்பான குறியீடுகள் தான் 6 குறியீடுகள். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். இதை மட்டும் நம்ம மனசுக்குள்ள சொன்னா போதும், நினைத்ததெல்லாம் நிறைவேறுனாங்க. எப்படின்னா, பொதுவாக நாம் நமக்காகவோ மற்றவங்களுக்காக வீட்டில் இருந்து வேண்டிக்கிறோம், அல்லது அவசர சூழ்நிலையில் மருத்துவமனையில் நமக்காகவும் மற்றவங்களாக இருக்கும்போது வேண்டிக்கிறோம். மேலும் பள்ளிக்கூடம், கல்லூரி, வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், பயணம் செய்யும்போது, தூங்குறதுக்கு முன்னாடி, தூங்கி சொன்னால், சாப்பிடும்போது, எந்தெந்த சூழ்நிலையில எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம கடவுளே கடவுளேன்னு வேண்டிக்கிறோம். ஒவ்வொரு வேண்டுதல் செய்யும் போதும் எப்போனாலும் சரி, அது நம்ம வீட்டிலேருந்து வேணாலும் எங்கேருந்து வேணாலும் நம்முடைய எண்ண அலைகள் எப்படி இருக்கும்னா, கடலில் அலைப்பாய்வது போல படுக்க நிலையில் இருக்கும். அதை மாற்றி கோயில் கோபுரம் போல, அலைபேசி கோபுரம் போல, தொலைக்காட்சி நிலையத்து கோபுரம் போல உயர உயர கொண்டு போவதுதான் இந்த மந்திரம். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். ஒரு ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்வெளியில் செலுத்தி நமக்கு நன்மைகள் தருமோ, அது போல இந்த மந்திரம் நம்முடைய வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை வெட்டவெளிக்கு சித்தரோடு இணைத்து உடனடியாக நமக்கு நன்மைகளை பெற்றுத் தரும். அதனால் இந்த மந்திரம் ஆதி மந்திரம் என்றும் ஆத்ம சக்கர மந்திரம் என்றும் வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட இந்த ஓங்காரம் என்கிற இந்த பிரணவ மந்திரத்தை சித்தர்கள் தவசத்தில் உய்த்துண்டு இதை மனசுக்குள்ள சொன்னா போதும் நமக்கு அருள் செஞ்சிருக்காங்க. பெண்கள் வந்து இந்த மந்திரம் ஆ, உ, இ, ஓ, ஏ, இம் எல்லா மந்திரங்களுக்கும் அடிப்படை ஆதி மந்திரத்தை மனசுக்குள்ள சொன்னா போதும். எல்லாரும் மனசுக்குள்ள சொல்லணும், லட்சம் முறை கோடி முறை சொல்லணும், நோக்கத்தோட சொல்லிக்கிட்டே இருக்கணும் வாழ்நாள் முழுக்க. நீங்க வாய் விட்டு சொன்னாலும் சரி, மனசுக்குள்ள சொன்னாலும் சரி, இந்த மந்திரம் உங்களுக்கு மிக அற்புதமான நன்மைகளை பெற்றுத்தரும். இதை நல்ல நேரத்தில் சொல்லணும், 4:30 மணிக்கு செய்யணும், பட் அப்படி இப்படின்னாலும் ஒன்றும் கிடையாது. நம்ம கஷ்டம் தீர, பிரச்சனைகள் தீர நமக்கு எப்போ வசதி இருக்கோ அப்போ வந்து எந்த இடம் சூழ்நிலையிலும் வேண்டுதல் செய்வது நம்முடைய வழிமுறை. வழிபாடுன்னு செய்து அதுக்கு இடம் பொருள் ஏவல். அதாவது வீட்டிலேருந்து செய்யணும், தெருவுலேருந்து செய்யணும், கோயிலேருந்து செய்யணும், அத்தனை மணிக்கு செய்யணும், இத்தனை மணிக்கு செய்யணும், இந்த மாதிரி சுற்றி வரணும், இந்த மாதிரி விளக்கு ஏற்றணும், அதெல்லாம் வழிபாடு. கடவுளே என்னை காப்பாற்றுன்னு சொல்றதுக்கு என்ன விதிமுறை? பிரச்சனை வருது, கஷ்டப்படுறோம், தெருவில் வழுக்கி விழுந்துட்டோம், வீட்டில் கழிப்பறையில் வழுக்கி விழுந்துட்டா கடவுளே காப்பாற்றுனுவீங்களா, இல்லை நான் குளிச்சுட்டு வந்து அப்புறமா வேண்டிக்கிறேன்னு சொல்லுவீங்களா? ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம்.
நேற்று திருப்போரூர் சென்றிருந்தோம். அங்கே திருப்போரூர் சிதம்பரம் சாமியினுடைய சீடர் மௌனசாமியுடைய குரு பூஜை காணொலியை பதிவிட்டிருக்கிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் அவருடைய வஜ்ரவேல், யாருடைய வஜ்ரவேல்? திருப்போரூர் சிதம்பரம் சாமி கருங்கல்லால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட முருகனுடைய வஜ்ரவேலை இங்கே திருப்போரூர் சிதம்பரம் சாமி ஜீவசமாதி மடத்து பக்கத்துலேயே இருக்கிற சுந்தர விநாயகர் கோயில் தனி கோயிலுக்குள்ளே பார்த்து நம்ம காணொலி செஞ்சுருக்கோம். அந்த காணொலியும் இந்த குரு பூஜையை இணைச்சு ஒரு காணொலி போட்டிருக்கேன். தனித்தனியாக குரு பூஜை தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். இந்த வஜ்ரவேல் அதுக்கு மட்டும் ஒரு காணொலி போட போகிறேன். பதிவு தனியாக இருக்குது, அதை செய்ய தனியாக செய்யணும். யார் எப்படி எப்படி வசதி இருக்கோ அப்படி எப்படி நீங்கள் பார்க்கலான்றக்காக தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கிறோம். இன்னும் பல்வேறு செய்திகளையும் அதில் விரிவாக சுற்றி இருக்க சித்தருடைய தகவல்கள் எல்லாம் கொடுத்துருக்குறோம். கவனித்து அதெல்லாம் பார்த்து மகிழுங்கள், பயன்பெறுங்கள். மற்றும் Siddhar secret YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தினசரி எங்கெங்கே குருபூஜை நடக்குது, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன வழிமுறை என்ற தகவல்களையும் இந்த நேரலை பிரார்த்தனையும் சொல்லுவோம். தனித்தனியாக நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு எல்லாமே அந்தந்த தகவல் உங்களுக்கு நேரடியாக வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்து சதிவனை. உங்களுக்கு எந்த சூழ்நிலை, எந்த சந்தேகம், எந்த உதவி தேவைப்பட்டாலும் வேண்டுதல் பிரார்த்தனை உங்களுக்காக உங்கள் குடும்பத்திலேயோ மற்றவர்களுக்கோ நண்பர்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ எந்த விதமான வேண்டுதல் இருந்தாலும் 24 மணி நேரம் நீங்கள் அழைத்து பயன்பெற வேண்டிய சித்தருடைய அலைபேசி எண் 9382689814 9382689814. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் செஞ்சு ஒரு நேரலை பிரார்த்தனை செய்யலாம். என்ன கொஞ்சம் மொபைல் வந்து சார்ஜ் ஏறவே இல்லை. எனக்கு என்னென்னவோ பண்ணி பார்த்தா அது பட் அது ஏறுற மாதிரி காமிக்குது, அப்புறம் சார்ஜ் ஏறலை. அப்புறம் வந்து இந்த இது இப்போ ஏற்கனவே LIVE ஆரம்பித்தேன், 9 மணிக்கு ஆரம்பித்தேன் நேரலை. அது ஆரம்பமானால் நெட்டு வேலை செய்து அப்புறம் அப்படியே அது சுற்றிக்கினே இருக்குது, சரியாகவே அது தொடர்பு ஏற்படலை. அதுக்கான திரும்ப திரும்ப அதை அப்லோட் ஆனதை டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி புதுசு புதுசாக போட்டுட்டு நேரம் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. இது காரணம் மொபைலுடைய நெட்வொர்க் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் அந்த பேட்ரி வந்து சார்ஜ் ஏற மாட்டேங்குது, சார்ஜர் ப்ராப்ளம். இப்போது இது வந்து சித்தருடைய ஜீவசமாதிலேருந்து மண்ணு கொண்டு வச்சு ஒரு யாகம் அமைச்சிருக்கோம். இது சுமார் 30 ஆண்டுகளாக இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். எத்தனை வீடுகள் மாறினாலும் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சித்தருடைய அருள் வேண்டி நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெற்றியில எழுதி வச்சு சமர்ப்பணம் செஞ்சு இந்த 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நம்ம இப்போ செய்ய போகிறோம்.
இது வந்து வெத்தலையில் எழுதியிருக்கிறேன். இந்த டியூப்லைட் வெளிச்சத்துக்கு என்னென்னா அப்படியே ஒரு மாதிரி எழுத்தே தெரியும், அது பிளார் அடிக்கும். இது பேப்பரில் எழுதியிருந்தால் நல்லா தெரியும். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பிறகு எனக்கு இனிமேல் உதவி செய்ய போகிறவர்கள் அனைவரும் மிக நலமாக இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பிறகு வள்ளலார். தமிழ் தெரியாத வெளிநாட்டு அன்பர்களுக்காகவும் இந்தியாவின் பிற பகுதி மக்களுக்காகவும் ஆங்கிலத்தில் ஒரு முறை பிரார்த்தனை செய்கிறேன். My dear foreign country devotees and other states people of India, my special prayers for who were helped me in my whole life. Same like that you can do your prayers first and must for those who are helped you in your whole life. Then only your karmas and sorrows will be deleted and reduced. Okay, my sincere prayers for who were requested me to pray for themselves. Thank you very much. இப்போ நம்முடைய பிரார்த்தனைகளை சித்தர்கிட்ட சமர்ப்பணம் செய்கிறோம். அதுக்கு வந்து இந்த நம்முடைய வேண்டுதல்களெல்லாம் அப்படி மடித்து இங்கே வைக்கிறோம். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே நலம் நன்மையே. இந்த 250 வகை மூலிகை பொடியை என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு அப்படி ஒரு பிள்ளையார் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா குட்டி கோபுரம் மாதிரி அப்படி அழுத்தி வைக்கணும். எதுக்காகனா தீக்குச்சி பற்ற வைக்கும் போது அப்படி இந்த மாதிரி அப்படி அந்த முனை கூராக இருக்கும் அந்த இடத்துல பற்ற வைக்கிறது எளிமையாக இருக்கும், சுலபமாக இருக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ இந்த மாதிரி நெருப்பு லேசாக அப்படி பட்டா அது குச்சி இடிக்கக்கூடாது, நெருப்பு தான் காமிக்கணும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து குச்சி அப்படி கீழே வச்சுட்டோமா, குட்டி நெருப்பு பிடிச்சிருக்கா. வெத்தலையில் பேனா எழுதுமான்னு யோசனை பண்ணாதீங்க, அழகாக எழுதும். அதே மாதிரி வெத்தலை இப்போ மளிகை பொருளை எரியுமான்லாம் யோசனை பண்ணாதீங்க. நல்லா இந்த இடத்துல இப்போது 250 வகை மூலிகை பொடி சிறப்பியாக நறுமணம் கமழ்கிறது. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி உங்களுக்காக வேண்டுதல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை பேப்பரை வெள்ளை அல்லது வெத்தலையில் எழுதி அந்த அகல் மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த 250 அரைவகை மூலிகை பொடியை Siddhar science of aromatherapy to solve and cure tame என்கின்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஓமதிரி ஹெர்பல்ஸ் பவுடரை வச்சு ஒரு குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி பிடிச்சிட்டு தீக்குச்சி பற்ற வச்சிங்கன்னா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஹோமத்திரி ஹெர்பல்ஸ் பவுடர் இது 1 கிலோ 5600 ரூபா. இது வேற எங்கேயும் கிடைக்காது. இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். நம்முடைய சொந்த தேவைக்காக சித்தருடைய ஜீவ சமாதியில் திருப்பணிகள் செய்யுங்கிறதுக்காக இதை தயாரிக்கிறோம். ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் கேட்குறவங்களுக்கு சித்தர்கள் அருள் பெற்று இதை கொடுக்குறோம். இதை பயன்படுத்தக்கூடிய இடத்துல தீய சக்தியில் இருந்தால் விலகும். அப்புறம் வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இதே அலைபேசி எண் தான் 9382689814. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்த தந்து போகர் காக்க, இமை பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சங்காரமூர்த்தி காக்க, மந்திரமூர்த்தி காக்க, எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க, யம படர் வராது ஓம் ஐம்ரீமில் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க, ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயம் இன்றி ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க, ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க, அன்னை தந்தை குருவே தெய்வன ஔவையார் காக்க, காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்த தந்து போகர் காக்க, இமை பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க, மந்திரமூர்த்தி காக்க, எங்கூரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க, யம படர் வராது ஓம் ஐம் ரீமில் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க, ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓத சாமி காக்க, ஓடு மூச்சினை ஓங்கார சாமி காக்க, அன்னை தந்தை குருவே தெய்வமென ஔவையார் காக்க, காக்க காக்க சித்தர்கள் காக்க, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இந்த பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இந்த திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கலன்னு வருத்தப்படுறவங்க 20 வயதுலேருந்து 60 வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும் வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவம் அடைந்து நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். குழந்தையே இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு அவங்க விருப்பம் போல ஆண் பெண் குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நல்ல புத்திசாலித்தனத்தோட பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன். வேலையே இல்லைன்னு வருத்தவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வெல்டிங் வேலை, இட்லி கடை, துணி கடை, டெய்லர் கடை, அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு தொழில் செய்வர்கள், கட்டிட தொழிலாளர்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சொந்த பணத்தில் வலதுகை செய்வது இடதுகை தெரியாமல் திருப்பணி செய்கிறவங்க எல்லாரும் உலக அளவில் சிறப்புடன் வேண்டிக்கிறேன். புது புது திட்டங்கள் தீட்டுவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சாதனையாளர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்புடன் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையில் முயற்சி செய்கிறவங்க, திரைப்படத்துறை, சினி ஃபீல்டில் வேலை முயற்சி செய்கிறவங்க அனைவரும் சித்தர்களால் அவங்க என்ன பண்ணணும், உலக அளவில் சாதனைகள் செய்யணும்னு வேண்டிக்கிறேன். நம்பி பணம் கொடுத்து அவசரத்துக்கு உயிர் காக்க பணம் கொடுத்து திருப்பி தராமல் ஏமாத்துறாங்கன்னவங்களுக்கு அந்த மாதிரி ஆட்களை தேடி கண்டுபிடித்து அவங்களுக்கு பணத்தெல்லாம் மீட்டு கொடுக்கும்போது அவங்கள்ட்ட நம்ம சொல்லணும், ஒரு திரை, அதாவது அந்த வேண்டுதலை ஒற்றை வார்த்தையை ஏற்று புரிஞ்சு கொண்டு அதை நிறைவேற்றக்கூடியவங்களுக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். அதனால் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துகள் வாழ்த்துகள் வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம்.
இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி. பதுங்கி எல்லாற்றையும் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துகள் வாழ்த்துகள் வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ வழி வரும். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். நீண்ட காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகள் திடீரென்று மருத்துவமனையில் அனுமதித்தார் எல்லாரும் சீக்கிரமாக குணமாகணும்னு வேண்டிக்கிறேன். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டால், கர்ப்பப்பை பிரச்சனை, மார்பு நோய் பிரச்சனை என்று பல்வேறு வியாதிகளை கஷ்டப்படுறவங்க எல்லாரும் உடனடியாக குணம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். இடுப்பு வலி, இதய வலி, வயிற்று வலி, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மானீரல், கல்லி போன்ற சித்தருடைய சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவையெல்லாம் இப்போது பராமரிப்பின்றி இருக்கனால இந்த இடத்துல பொறுமையாக சாயந்தரம் 5 ஆ உ இ ஓ ஏ இம் நீங்கள் முழுமையாக பயன்பெற முடியும். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ அபி ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். அப்படிப்பட்ட ஞானவழியில் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தொடர்ந்து தொடர்புகள் கர்மவினையிலிருந்து விடுபட்டு நம்ம நினைச்சதெல்லாம் சாதிச்சு நன்மையாக இருக்கலாம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நோய் என்பது உடல் சார்ந்தது மட்டும் இல்லை, சூழ்நிலைகள் இதெல்லாம் தொட்டதெல்லாம் அப்படி அப்படியே மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நமக்கு எதுவுமே கிடைக்கல. உண்மையாக இருந்தாலும் பயன் இல்லாமல் இருக்க மாதிரிலாம் நம்ம நேற்று பேசிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்காக மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கணவனை பிரிந்திருக்கும் மனைவி, மனைவி பிரிந்திருக்கும் கணவன் எல்லாரும் ஒன்று சேரணும். பெற்றோர்களை பிரிந்திருக்கும் குழந்தைகள், குழந்தைகளை பிரிந்திருக்கும் பெற்றோர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், doctor, engineer, IAS, IPS, chartered account, வக்கீல், மத்திய அரசு பணி, மாநில அரசு பணி மற்ற தனியார் துறையில் உயர் பதவிகளுக்காக முயற்சி செய்பவர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பு வேண்டிக்கிறேன். புது புது பொம்மைகள் வாங்கிட்டு அதை வச்சுட்டே மனுஷன் சந்தோஷப்படுற மாதிரி வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வச்சுட்டே வாழ்க்கை நடத்துகிற மாதிரி சிலருக்கு அமைஞ்சு போகுது. அதனால் ஆ உ இ ஓ ஏ இம். எங்கே எப்போ தியானம் தவம் வேண்டுதல் பிரார்த்தனை செஞ்சாலும் நமக்கு இடது கை பக்கம் அது தன்னால் போகிறதா இல்லையான்னு கவனித்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஆ உ இ ஓ ஏ இம். பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, மாறுமிக எதிரிகள் தொந்தரவு, நேரடி எதிரிகள் தொந்தரவு என்று பல வகையாக கஷ்டப்படும் இல்லையா? அப்படி இல்லாமல் ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துகள் வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெற நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். இப்போ யூடியூப் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது, தவறு இல்லை. கணவனை பிரிந்திருக்க மனைவி, மனைவி பிரிந்திருக்க கணவன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்ல முறையில் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். கடன் தொந்தரவு தீரணும், விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டவங்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் அமையணும். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ ஓ. பரிகாரமாக பரிகார ஸ்தலமாக இதை ஆக்கி வைக்காமல் நம்ம சித்தர்களை வேண்டி இருந்தால் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்வோம். ஆ உ இ ஓ ஏ இம். சென்னை தாம்பரம் தொழுநோயாளிகளுக்கு மற்றும் அப்புறம் வந்து டிபி பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வழிமுறைகள்லாம் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. அதுக்குரிய உதவிகளை நம்மளால் முடிஞ்ச வரையும் செய்கிறோம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துகள் வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். பேட்ரி பவர் டவுன் ஆகுது, நம்ம சீக்கிரம் முடிக்க வேண்டியிருக்கோம். நம்ம எங்கே எப்போ தியானம் தவம் வேண்டுதல் செஞ்சாலும் முதல்ல நமக்காக வேண்டக்கூடாது, நமக்கு உதவி செஞ்சவங்கன்னா நல்லா இருக்கணும். எனக்கு யாருமே உதவி செய்யலை, நான் தான் சொந்த முயற்சியில் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் பேசிக்கலாம். சமுதாயத்தையும் இறை அமைப்பையும் நம்ம வந்து தவறாக பயன்படுத்தி புரிந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாம் இனிமையாச்சு நல்லா செய்கிறோம்னா ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியல் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். இன்னைக்கு தொடர்ந்து நான் வந்து மந்திரங்களும் வஜ்ரவேல் வழிபாடும், திருப்பூர் சிதம்பர சாமி மானசாமி வழிபாடும், பக்கத்தில் திருப்பூர் முருகன் கோயில் குளத்துக்கு எதிராக மாதிரி இருக்கிற குருஜி டாக்குமெண்ட் ரைட்டர் அந்த நிறுவனத்தில் நிறைய தகவல்களை சேகரித்து வச்சுருக்கோம். நாளைக்கு வெளியிடலாம். கண்டு பயன்பெறுங்க. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி.